ரைட். இன்றைய தினம் தமிழ் மக்கள் கூட்டணியினுடைய வவுனியா மாவட்ட உறுப்பினர்களுடனான கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலிலே நாங்கள் வவுனியா தெற்கு பிரதேச சபையிலே போட்டியிட்ட வேட்பாளர்களையும் அழைத்திருந்தோம். அந்த வேட்பாளர்களுக்கு கட்சியினுடைய சார்பிலே நாங்கள் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்திருந்தோம். தமிழ் மக்கள் கூட்டணி வவுனியா மாவட்டத்திலே முதலாவது தடவையாக இந்த தேர்தலிலே போட்டியிட்டு 1400 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தை பெற்றிருப்பது என்பது எங்களை பொறுத்தமட்டிலே ஒரு மகத்தான சாதனை. இந்த கட்சி முதல் முறையாக மான் சின்னம் வவுனியாவிலே பயன்படுத்தப்பட்டு அந்த முதலாவது தேர்தலிலே நாங்கள் 1400 வாக்குகளை சவாலான ஒரு தேர்தலில் பெற்றிருப்பது மிக ஆரோக்கியமான ஒரு விடயம். அதற்காக நாங்கள் எங்களுடைய உறுப்பினர்களுக்கு நாங்கள் பாராட்டுகளை தெரிவித்திருந்தோம். இன்றைய தினம் வவுனியா மாவட்டத்திலே தமிழ் மக்கள் கூட்டணியுடைய செயற்பாடுகளையும் அதனுடைய மாவட்ட கிளையையும் விஸ்தரிப்பது தொடர்பாக ஆராயப்பட்டது. அதே போன்று எங்களுடைய பிரதேச சபையிலே எவ்வாறு நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்பது தொடர்பாகவும் ஆராயப்பட்டது. ஒரு ஆரோக்கியமான கலந்துரையாடலாக இன்றைய தினம் எங்களுடைய வவுனியா மாவட்ட உறுப்பினர்களுடனான கூட்டம் நடைபெற்று முடிந்திருக்கிறது. அந்த வகையிலே எதிர்வரும் காலங்களிலே வவுனியா மாவட்டத்திலே தமிழ் மக்கள் கூட்டணியுடைய செயற்பாடு விஸ்தரிக்கப்பட்டு மிக எங்களுடைய ஆதிக்கத்தை வவுனியா மாவட்டத்திலே செலுத்துவதற்கான அனைத்து விதமான முயற்சிகளையும் தமிழ் மக்கள் கூட்டணி எதிர்வரும் காலங்களிலே முன்னெடுக்க இருக்கிறது. நன்றி.